அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் எவ்வளவு அமல்கள் செய்தாலும் எங்களோட பண தேவை பூர்த்தியாகலை, எங்களோட கடன்கள் நீங்கலை, எங்களோட செல்வத்தில் எங்களுக்கு பரக்கத்தில்லை அப்படிங்கிறவங்களுக்கான சில முக்கியமான குறிப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனித்து அதில் மாற்றங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மூடப்பட்ட பரக்கத்தின் வாயில்கள் கூட அல்லாஹ் தஆலா திறந்து வைப்பான். ஹதீஸ்களில் நமக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்ட பரக்கத்தின் வாசல்களை திறந்து வைக்கக்கூடிய சில முக்கியமான குறிப்புகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இதை நீங்கள் செய்ய தொடங்குங்க. ஒரு சில தினங்கள்லேயே அல்லாஹ் உங்களோட செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை பொழிவான். நீங்கள் கண்கூடாக உணர முடியும். உங்களோட கடன்களையும் லேசாக்கிடுவான். இப்போது அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம எந்த விஷயத்தை நம்ம செஞ்சாலும் அல்லாஹ் நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கான் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கணும். இது பரக்கத்தின் வாசல்களை நமக்கு திறந்து வைக்குமா. எவ்வளோ சிறந்த விஷயம் பாருங்கள். அடுத்தது இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எப்போதுமே எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம அல்லாஹுவை தான் சார்ந்து இருக்கணும். எந்த மனிதரையோ அல்லது வேறு ஏதோ விஷயத்தையோ நம்ம சார்ந்து இருக்கக்கூடாது. இந்த ஒரு விஷயமும் இந்த ஒரு எண்ணமும் நமக்கு பரக்கத்தை பெற்றுத்தருமாம். அடுத்தது, நம்ம கிட்ட அல்லாஹ் கொடுத்த அத்தனை நியாமத்துக்களுக்கும் நம்ம நன்றி சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு பரக்கத்தின் வாசல்களை திறந்து வைக்குமா. முதல்ல நம்ம அன்றாடம் 100 முறை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி பழகணும். வெறும் வார்த்தையாக மட்டும் நம்ம சொல்லக்கூடாது. அதை உணர்ந்து உள்ள அர்த்தத்தோடு உணர்ந்து அல்லாஹ் நமக்கு எத்தனை நியாமத்துக்களை கொடுத்துருக்குறான் அப்படின்னு நம்ம உணர்ந்து நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னாலே அதுவும் நமக்கு ரிசுக்கை வாரி வழங்கக்கூடிய ஒரு வழி. இன்றையிலிருந்து இதையும் நீங்கள் செய்ய தொடங்குங்க. அடுத்தது, நம்ம சம்பாதிக்கக்கூடிய வழிகள் எல்லாமே ஹலாலாக மட்டும்தான் இருக்கணும். ஹராமை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நமக்கு பரக்கத் இருக்காது. நம்ம நேர்மையான முறையில் நம்ம சம்பாதிக்கணும். இன்னும் நிறைய பேர் என்கிட்ட துவா கபூல் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட எல்லாமே நான் கேட்பேன், நீங்கள் முதல்ல ஹலாலான உணவை தான் நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு. ஏன்னா ஹராமான உணவை சாப்பிட்டு நம்ம கேட்கக்கூடிய எந்த துவாவையும் அல்லாஹ் கபூல் ஆக்கவே மாட்டான். முதல்ல நம்மளோட உணவு சரியாக இருக்கணும். நிறைய பேர் நாங்கள் செய்கிறது ஹலால் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுடைய விஷயங்களை இன்னும் நம்ம கவனித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஹராமான தொழில், ஹராமான வேலையை செஞ்சு தான் அவங்க சம்பாரிச்சிட்டு வருவாங்க. அவங்களுக்கே அது தெரியாது இது ஹராம் அப்படின்னு. அதனால் நீங்கள் சம்பாதிக்கக்கூடியதை நீங்கள் இன்னும் நல்லா ஆராய்ச்சி செஞ்சு பாருங்கள். இது உண்மையாகவே நம்ம சம்பாதிக்கக்கூடிய வழியை அல்லாஹ் பொருந்தி கொள்வானா, சரிதானா அப்படின்னு. எனவே ஹலாலான உணவை நம்ம தேர்ந்தெடுத்தால் அதில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுக்குறான்.
நேர்மையாக நம்ம சம்பாரிச்சா அதில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுக்குறான். அடுத்தது, எப்போதுமே நம்ம அல்லாஹ்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். தினமும் அதே போல் நீங்கள் இஸ்திக்ஃபாரை 100 முறையாவது ஓதுங்க. இதுவும் வெறும் வார்த்தையாக இருக்கக்கூடாது. நீங்கள் உள் உணர்ந்து என்னுடைய பாவங்களையெல்லாம் மன்னிச்சிரு யா ரப்பே அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்கள். இதுவும் பரக்கத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு வழி தான். இதை நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களோட செல்வத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் அல்லாஹ் ஏற்படுத்துவான். இது பலரோட வாழ்க்கையில் கண்கூடாக உணரக்கூடிய ஒரு விஷயம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து அல்ஹம்துலில்லாஹ், இஸ்திக்ஃபார் இதெல்லாமே நீங்கள் சொல்ல தொடங்குங்க. உங்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கில் எந்த குறையும் வைக்க மாட்டான். அடுத்தது, எந்த விஷயத்தை நம்ம தொடங்கினாலும் அதில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு நம்ம தொடங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுக்குறான். அது சில முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும்தான் இருக்கக்கூடாது. சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம பிஸ்மில்லா சொல்லணும் அப்படின்னு இல்லை. எந்த விஷயத்தை செஞ்சாலும் நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட செல்வத்தில் அல்லாஹ் ரிஸ்க்கு கொடுக்குறான். அடுத்தது, குரானை அதிகமாக ஓதுறது. தினமும் நம்ம ஒரு பேஜாவது ஒரு ஐனாவது நம்ம குரான் ஓதுறதை வழக்கமாக்கிக்கிட்டோம். இன்னும் அர்த்தத்தோட ஓத தொடங்கணும், அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சாலே கண்டிப்பாக அல்லாஹ் அதற்கு பரக்கத்தை கொடுக்குறான். இது பல ஹதீஸ்களில் நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஆனால் நம்மள பலரும் இதை செய்யறதை தவறிடுறோம். குரானை எடுத்து வச்சு நீங்கள் தினமும் ஒரு ஐனாவது நீங்கள் ஓதுங்க. ஓத தெரியாதவங்க நீங்கள் தமிழ் குரான் எடுத்து வச்சு அதனுடைய தமிழாக்கத்தை நீங்கள் படிங்க. அதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத்தை கொடுக்குறான். கண்டிப்பாக குரான் ஓதுறது பரக்கத்தை பெற்றுத்தரும், நம்மளோட வாழ்க்கையவே வளமாக மாற்றித்தரும். எனவே இன்றையிலிருந்து இந்த அமலையும் நீங்கள் தொடங்கிக்கோங்க. அடுத்தது, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தில் நம்ம அதிக அளவு தர்மம் செய்யணும். அல்லாஹ்வின் பாதையில் நம்ம செலவு செய்யணும். இன்னும் நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, துஆ கபூல் ஆகலை அப்படின்னு. நான் இதையும் சொல்வேன், நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தில் நீங்கள் தர்மம் செய்யுங்க அப்படின்னு. என்கிட்ட செல்வமே கிடையாது, என்கிட்ட பணமே இல்லை, நாங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிறதுல எந்த அளவு கொடுக்க முடியுதோ அந்த அளவு நீங்கள் கொடுங்க. உங்களோட தகுதிக்கு மீறி நீங்கள் கொடுக்க வேணாம், கடன் வாங்கி நீங்கள் கொடுக்க வேணாம். உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அதில் நீங்கள் தாராளமாக கொடுங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்காக மற்றவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அதன் பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் வளம் சேர்ப்பான். உங்களோட துவாக்கள் எல்லாமே கபூல் ஆகும். உங்களோட ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத்தை பொழிவான். எனவே இன்றிலிருந்து இந்த விஷயத்தையும் நீங்கள் தொடங்கிக்கோங்க.
அடுத்தது என்ன அப்படின்னா, நபி அவங்க நமக்கு ஒரு ஹதீஸில் சொல்லி கொடுத்த அழகான ஒரு விஷயம். ஒரு சஹாபி அவங்க நபி அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னோட வாழ்க்கையில் பரக்கத்து இல்லை, எங்களோட உணவுக்கே தட்டுப்பாடாக இருக்குது, எங்ககிட்ட போதிய அளவு பணம் இல்லை, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போது நபி அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் உங்களோட வீட்டில் எல்லாரும் சேர்ந்து தான் உணவு சாப்பிட்றீங்களா அப்படின்னு. இல்லை யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னாராம். அப்போது நபி அவங்க சொன்னாங்களாம், உணவை நீங்கள் உங்கள் குடும்பத்தில் எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுங்க, அதில் அல்லாஹ் பரக்கத்தை உங்களுக்கு கொடுக்குறான், உங்களுக்கு ரிசுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதே போல் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க, அல்லது நீங்கள் வெளியில் போய் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களோட நண்பர்களோட சேர்ந்து சாப்பிடுங்க, உங்களோட உணவை பங்கிட்டு சாப்பிடுங்க, அதில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்கிறான். எனவே இந்த விஷயத்தையும் நீங்கள் கொஞ்சம் கவனிங்க. அடுத்தது, அதிகமாக வீண் விரைய செலவுகளை செய்கிறதா அல்லாஹ் வெறுக்கிறான். இந்த விஷயத்தை நீங்கள் இன்னும் கவனிக்கணும். இன்றைக்கு நம்மள பலரும் பல பிரச்சனைகளில் பணத்தட்டுப்பாடு, கடன் பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணமே இந்த வீண் செலவு தான். இதை யாருமே கவனிக்கிறது இல்லை. ஒரு பக்கம் நம்ம துவாவாக செஞ்சிட்ருப்போம், எங்களோட கடன் நீங்கணும், எங்களோட பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னு. ஆனால் இன்னொரு பக்கம் தேவையில்லாத விஷயங்கள் நம்ம செஞ்சு நம்மளோட பணத்தை செலவிட்டுருப்போம். ஏன்னா அல்லாஹ்வே தனது திருக்குர்ஆனில் சொல்கிறான், அல்லாஹ் வீண் விரைய செலவுகள் செய்கிறவங்களை ஆடம்பரத்தை வெறுக்கிறானா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்தையும் நீங்கள் கவனிங்க. முக்கியமான அவசியமான தேவைகளுக்காக மட்டும் உங்களோட பணத்தை செலவிடுங்க. அல்லாஹ் அதையும் கவனிச்சுட்டு தான் இருக்கான். இதற்காகவும் உங்களுக்கு பண நெருக்கடி அல்லாஹ் கொடுக்கலாம். எனவே இதில் சொல்லக்கூடிய 10 விஷயங்களையும் இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். எதையெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வராது. உங்களோட கடன் பிரச்சனையை எல்லாம் ஒரு சில தினங்களில் பூர்த்தியாக்கி தந்துடுவான். செல்வம் உங்ககிட்ட மிகுதியாக இருக்கும், பரக்கத்தாக இருக்கும். நீங்கள் அறியாத புறத்துல இருந்தெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை தேடி கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே இந்த விஷயங்களை கவனித்து மாற்றங்கள் செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.